ஏன் இவன் பைத்தியம் புடிச்ச நாய் மாதிரி ஓடிட்டு இருக்கான்? ஒருவேளை பர்ஃபார்மன்ஸ் பண்றானோ? ஓனர்கிட்ட நம்ம குண்டு இவன் ஃபிட்டா இருக்கின்ற மாதிரி ஓடியே சாவட்டும். ஓனர் ஊருக்கு போனது தெரியாம.
யோ எஜமா, முடிச்சுடியா, பாத்து வட்டு ஆளுக்கு பாதியா. ஆமா, அட கிறுக்கு கூமுட்டையா, எவ்வளவு வாங்கின? அவங்கிட்ட எவ்வளவு வாங்கின? எம்பிட்டு கொடுத்தான் லஞ்சம்? குறு குறுக்கலையா உன் நெஞ்சம்?
நீங்க யூரின் இருக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்தை ஏன் மோந்து பாக்குறீங்க? அதே மாதிரி ஒத்த காலை தூக்கிக்கிட்டு ஏன் யூரின் இருக்கிறீங்க? மேக்சிமம் டயர் கடியிலையோ அல்லது கம்பத்திலேயோ யூரின் இருக்க காரணம் என்ன?
இல்ல, பொதுவாவே எங்க முன்னோர்கள்லாம் கம்பத்துக்கு கீழே தான் யூரின் போவாங்க. அந்த மாதிரி எங்க கொள்ளு தாத்தாவோட கொள்ளு தாத்தா யூரின் போயிட்டு இருக்கப்ப திடீர்னு அந்த கம்பம் அவர் மேல சாஞ்சிருச்சு. ஆள் அந்த இடத்துல ஸ்பாட் அவுட்டு. அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறத்துல இருந்து யார் யூரின் போனாலும் ஒத்த காலை வச்சு அந்த கம்பத்தை தாங்கி பிடிச்சிக்கிட்டு தான் போகணும் அப்படின்னு எங்க இதுல சட்டம் கொண்டு வந்துட்டாங்க. அதை தான் இப்போ வரைக்கும் எல்லாரும் ஃபாலோ பண்ணோம். அப்புறம் காலப்போக்குல காலை தூக்கி தூக்கி பழகுனதுனால இப்ப எங்க யூரின் போனாலுமே அந்த காலை தூக்குற பழக்கம் வந்துருது. அதே மாதிரி நாங்க டயருக்கு அடியில மோந்து பார்த்துட்டு யூரின் போறதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. அந்த டயரை மோந்து பாக்குறப்பயே அந்த வண்டி இதுக்கு முன்னாடி எங்க ஆளுல யாரையாவது அடிச்சு தூக்கி இருக்கா அப்படின்றத நாங்க வந்து மோப்பம் முடிச்சு கண்டுபிடிச்சிருவோம். ஒருவேளை அந்த வண்டி எங்க ஆளுல அடிச்சிருக்கு அப்படின்னா மட்டும்தான் அந்த வண்டியில யூரின் இருப்போம்.
ஆசைகளை அடக்க கத்துக்கணும் மகனே. எப்படி தூண்டப்பட்டாலும் கண்டுக்காம இருக்கிறதுக்கு பேரு தவம். கண்ணுக்கு எதிரில் பிடிச்சது இருந்தாலும் கண்ட்ரோலா இருக்கிறது கலை. இது ரெண்டையும் கரெக்டா பண்ற ஒருத்தன் தான் நல்ல தவக்கலை. எச்சக்கலை. போதனைகளை சொல்லியே முடிக்கல, அதுக்குள்ள என்ன அவசரம் உனக்கு?
இல்ல லஞ்சு டைம் குருநாதா.
எதையாவது போட்டு அரைச்சுக்கிட்டே இருக்கணுமா? கொஞ்ச நேரம் வாய் அடக்காதா?
மாஸ்டர்
பொறுமை ரொம்ப முக்கிய மகனே. அது அன்பான வழியில் உனக்கு சொல்லித்தரேன்.
பொல பொலன்னு பொழந்துட்டு
ரெண்டாவது ரவுண்டு கத்து கொடுத்தது ஞாபகம் இருக்குல்ல? ஆசைகளை
ஆசைகளை அடக்கி வைப்பேன் குரு.
அப்படி போடு. கண் முன்னாடி இருந்தாலும் கண்ட்ரோலாக
கண்ட்ரோலாக கண்டு மாதிரி இருப்பேன், கண்டுக்க மாட்டேன்.
எப்படி தூண்டினாலும் எச்சி ஊறினாலும்
நிச்சயமாக நாக்கை விட மாட்டேன்.
நல்லா தாயா இருக்கு
மகா தவளை மானம் கெட்ட கேள்வி கேட்டதோட மாங்கு மாங்குன்னு குத்திட்டு வச்சதை வெளுக்க எடுத்து திங்கிறியா? வெக்கமா இல்ல உனக்கு?
மகனே. மரியாதை குழந்தாய்.
நாக்குல தூக்கம் போட்டுக்கியா?